இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல திருவண்ணாமலை மாவட்டம் கலைவாணர் அரங்கத்தை இரண்டு நாட்கள் குத்தகை எடுத்துக்கொண்டு வெகு சிறப்பான இரண்டு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டியிருக்கிறது அதுதான் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய சிறப்பு நேற்றுக்கு மாலை இதே நேரம் அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவாளர் ஏவ வேலு அண்ணன் அவர்கள் எழுதிய கலைஞர் தாய் என்ற புத்தகத்தை நம்முடைய மான் முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார்கள் ஒரு மிகச் சிறப்பான நிகழ்ச்சி அதில் கலந்து கொண்ட அது முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் எல்லோரும் பாராட்டி பேசினாங்க ஆனால் திரு ரஜினிகாந்த் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் நம்முடைய தலைவரை பற்றியும் கலைஞரை பற்றியும் பாராட்டி பேசினார் அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் என்ன சொன்னாங்க எவ்வளோ தலைவர்கள் பிறந்திருக்கிறாங்க வளர்ந்துருக்கிறாங்க வாழ்ந்துருக்கிறாங்க சாதிச்சிருக்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு நூற்றாண்டு நிகழ்ச்சியை எந்த இயக்கமும் இதுவரை நடத்த நடத்தியதும் கிடையாது நடத்துவதற்கான வாய்ப்பும் கிடையாது அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞருடைய நூற்றாண்டை வெகு சிறப்பாக கொண்டாடி இருக்கிறது அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதற்கு காரணம் நம்முடைய கழகத் தலைவர் முதலமைச்சர் மட்டுமல்ல அமைச்சர் பெருமக்கள் மட்டுமல்ல கழக நிர்வாகிகள் மட்டுமல்ல மிக மிக முக்கிய காரணம் முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அந்த உடன்பிறப்புகள் தான் காரணம் என்று குறிப்பிட்டிருந்தார் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த அணி நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அண்ணன் பொன்முடி அண்ணன் பேசும்பொழுது அமைச்சர் அண்ணன் அண்ணன் பேசும்பொழுது குறிப்பிட்டு சொன்னார் அவருக்கு ஒரு இயக்கம் அவர் இன்ஜினியர் படிக்க முடியவில்லையே எனக்கெல்லாம் அந்த இயக்கம் இருந்ததே கிடையாது நான்லாம் அதற்கான முயற்சியே எடுக்கவே இல்லை நாங்கள் படிக்கும்போதெல்லாம் இது எம்பிபிஎஸ்ஸு அந்த பக்கமே வச்சு படிக்கூடாது படிக்கூடாது அண்ணன் தயாநிதி மாறன்லாம் இருக்கிறாங்க நாங்களாம் எம்பிபிஎஸ் இன்ஜினியர் பக்கமே போக மாட்டோம் நேராக பிகாம் முடிச்சுட்டு அப்படியே பிஸ்னஸ் பார்க்க போயிடுறது அதே மாதிரி அண்ணன் பொன்முடி அவர்கள் பேசும்போது சொன்னார் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கு மூத்தவர்களை கண்டால் பிடிக்கவே பிடிக்காது என்று அப்படிலாம் கிடையாது நான் ஏன் இதை சொல்கின்றான் அண்ணன் தயாநிதி மாறன் எனக்கு மூத்தவர் தான் எனக்கு எல்லாருமே சம்மந்தான் எல்லாரும் இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்கிறதுலே மிகவும் சின்னவன் நான் தான் இருந்தாலும் இந்த சின்னவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பொறியாளர் அன்னைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நினைவு பரிசாக பசுமாடு போன்று ஒரு பொம்மையை கொடுத்துருக்கிறார்கள் டெல்டா மாவட்டத்துக்கு அடையாளம் என்று சொன்னார்கள் உண்மையான பசுமாடை கொடுத்திருந்தாவது கொஞ்சம் உபயோகமாக இருந்திருக்கும் இருந்தாலும் அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு பொறியாளர் அணி சார்பாக மாநில அளவில் நடத்தப்பட்ட பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கழகத் தலைவர் அவர்கள் இங்கேயான நெஸ்கேபி கருண் அவர்கள் சொன்னது போல ஒவ்வொரு அணிக்கும் மூன்று இலக்குகள் கொடுத்திருந்தார்கள் அந்த வகையில் பொறியாளர் அணிக்கு வழங்கப்பட்ட முக்கியமான பணிதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டி அதேபோல் எங்களுடைய இளைஞர் அணிக்கும் கொடுத்த மூன்று முக்கிய இலக்குகள் ஒன்று பேச்சு போட்டி தலை சிறந்த நூறு பேச்சாளர்களை இளம் பேச்சாளர்கள் தேர்வு செய்து கொடுக்க வேண்டும் என்று அதற்கான பணிகளை தேர்தல் பணிகள் இருந்ததினால சென்ற பத்து நாட்களுக்கு முன்பு ஆரம்பித்து சென்ற வாரம் சனி ஞாயிறு இன்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இளைஞர் பேச்சு போட்டி என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த போட்டியில் முதல் பரிசா ரூபாய் ஒரு லட்சம் இரண்டாவது பரிசா ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் மூன்றாவது பரிசா ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுக்குறோம் ஆனால் இந்த பொறியாளர் அணி நடத்துகின்ற இந்த போட் பேச்சு போட்டியில் பார்த்தீங்கன்னா முதலிடம் ஐந்து லட்சம் இரண்டாம் இடம் மூன்று லட்சம் மூன்றாம் இடம் ரெண்டு லட்சம் இதுல என்ன தெரியுது பொறியாளர் அணி ரொம்ப வசதியான ஒரு அணி எங்களுடைய அணிக்கு பொறுப்பாளர் துணைப் பொதுச்செயலாளர் அண்ணன் ஆராச அவர்கள் பொறியாளர் அணிக்கு பொறுப்பாளர் அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் அவரது அணியை நன்றாக எங்களுடைய பொறுப்பாளர் எங்களை பொறுப்பாக தான் வழிநடத்து கொண்டிருக்கிறார் இருந்தால் நான் சொல்லி சொல்ல இங்கே கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த பேச்சு போட்டி பரிசு தொகையை கொடுக்கறதோட முடிகிறது இல்லை இந்த பேச்சாளர்களை கழகத்தில் கொண்டு வந்து அவருடைய திறமைக்கு களம் அமைத்து கொடுக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய பொறுப்பு என்பதை இந்த பேச்சு போட்டி உணர்த்த வேண்டும் அதே போல் அந்த பொறியாளரின் ரூட்ஸ் ஆப்பை தொடங்கி வச்சு அருணன் எஸ்கேபி கருணா அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்ற நூலும் இங்கு வெளியிடப்பட்டது நேற்று கலைஞர் எனும் தாய் இன்றைக்கு கலைஞர் கட்டிய தமிழ்நாடு இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி பேச்சாளர்களை அடையாளம் காண வேண்டும் அடுத்தடுத்து தலைமுறை பேச்சாளர்களை வளர்த்து எடுக்க வேண்டும் அப்படின்னு தான் இந்த பேச்சு போட்டிகளை தொடர்ந்து நாம் நடத்தி வருகின்றோம் நேரத்தில் பொறியாளர் அன்னைக்கு ஒரு வேண்டுகோள் நாங்கள் இளைஞரணி இங்கே குறிப்பிட சொன்னீர்கள் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மாணவர்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க பதிவு செஞ்சிருந்தாங்கன்னு இளைஞரணி அறிவித்து கிட்டத்தட்ட பதினேழாயிரம் மாணவர்கள் இளைஞரணி சார்பாக நடந்த பேச்சு போட்டியிலும் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் போல் இன்னொரு வேண்டுகோள் வழிவிட்டு வழித்தி கைப்பிடித்து கூட்டிகிட்டு போனோம் நேற்று திரு ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பேசும்போது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நான் சொல்ல சொல்லக்கூடாது நான் சொன்னால் நான் ஏதோ ஒரு மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறேன்னு நினச்சிப்பீங்க தொலைக்காட்சிகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க ஆ ஓல்டஸ்ட் கோல்டு தான் நான் ஒரு வேண்டுகோள் இங்கே இளைஞரணி சார்பாக இந்த வரவேற்பை பார்த்துட்டு நாங்கள் ஒரு முடிவு செஞ்சிருக்கிறோம் இனிமேல் வருடா வருடம் இந்த பேச்சு போட்டியை நடத்த வேண்டும் என்று அதே போல் பொறியாளர் அணியும் இதை நடத்த வேண்டும் வருடா வருடம் இதே பரிசு வேண்டும் பொறியாளர் அணிக்கும் பேச்சுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க சிலர் நினைக்கலாம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழ் கலைஞர் இனமான பேராசிரியர் நம்முடைய தலைவர்கள் நம்முடைய முதலமைச்சர் தலைவர் அவர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா வார்த்தை பொறியாளர்கள் லாங்குவேஜ் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு பெருமையாக சொல்லலாம் அதனால்தான் பொறியாளரின் சார்பில் கலைஞர் புகழ்பாடுகின்ற இந்த பேச்சு போட்டி நடத்துனது மிகவும் ஒரு பொருத்தமான நிகழ்ச்சி இங்கே நம்முடைய கொள்கை பேராசிரியர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்மிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வந்திருக்கிறாங்க அதேபோல் எதிரிகளை தன்னோட பேச்சால் நடுங்க வைக்கின்ற கலைஞர் அவர்களுடைய வாயால் பாராட்டை பெற்ற தகத்தகாய சூரியன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் நாராசா ஆராசா அவர் வந்திருக்கிறாங்க மூத்த அமைச்சர் அண்ணன் திரு ராஜகண்டப்பன் அவர் இவங்க முன்னாடிலாம் நீங்கள் பரிசு பெறறது பாராட்டப்படுறீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாராட்டு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எந்த இயக்கத்திலும் இல்லாத வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் தலைவர் மு முதல் தொண்டர்கள் வரை பேச்சாளர்கள் அதிகமாக இருந்தாங்க இருந்துகிட்டு இருக்காங்க அதை இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய இந்த போட்டியுடைய ஒரே நோக்கம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழிஞர் கலைஞர் ஏன்னா நம் தலைவர்களுடைய பேச்சு திறமைக்கு தமிழ் வளர் அந்த வளத்திற்கு ஏராளமான உத உதாரணங்கள் உண்டு அது ஒரு சில உதாரணங்களை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஒரு பொதுக்கூட்டத்திற்காக சிவகங்கைக்கு போகிறாங்க சிவகங்கை அந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பழைய செருப்புகளை எல்லாம் வச்சு சில பேர் அந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பழைய செருப்புகளை எடுத்து அதை தோரணமாக கட்டி அதை அங்கே அமைக்கிறாங்க நம்முடைய திராவிட கழகத்தில் அந்த செருப்பு தோரணத்தை அறுத்து எறியணும் அப்படின்னு முயற்சி செய்கிற போது அதை தடுத்து நிறுத்திய தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார் பொதுவாக இலையில் பூவில் தான் தோரணம் கட்டுவாங்க இந்த இலை பூவெல்லாம் எல்லா இடத்துலையும் வெகுசூலமாக தாராளமாக கிடைக்கும் ஆனால் அதை விட்டுட்டு நமக்காக ரொம்ப மெனக்கெட்டு பழைய ஒத்த செருப்பையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு இந்த தோரணத்தை கட்டியிருக்காங்க ஆகவே நம்ம அவங்களை திட்டக்கூடாது பாராட்டணும்னு சொன்னார் இதை கேட்ட எதிராளிகள் வெட்கி தலை குனிஞ்சு போனாங்க அண்ணாவுடைய பேச்சாற்றங்களுக்கு உதாரணங்களை போனால் இந்த ஒரு கூட்டம் பத்தவே பத்தாது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சின மாதிரி மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு இதெல்லாம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் பல பேர் ஏதோ பழைய பழமொழின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் இதெல்லாம் அண்ணா அவர்கள் சொன்ன ஓமைகள் எக்ஸாம்பிள்ஸ் அது மட்டும் இல்லை வார்த்தைகள் உறுப்பினர் வேட்பாளர் சட்டப்பேரவை இப்படி தமிழுக்கு புது புது வார்த்தைகளை தந்தவர் பேரறிஞர் அண்ணா இதையெல்லாம் விட மிகப்பெரிய பெருமை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த பெயரை மாற்றுவதற்கு ஒரு கும்பல் முயற்சித்துக் கொண்டிருக்கிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை அது நடக்கவும் உடமாட்டும் நடக்கவும் நடக்க அண்ணாவுடைய தம்பி கலைஞருடைய பேச்சாற்றலை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டுமா பாமர் மக்கள்கிட்ட பேசுறப்ப ஒரு தொடக்கப்பள்ளி பள்ளி ஆசிரியர் மாதிரி பேசுவார் அதேபோல் ஆய்வாளர்கிட்ட பேசும்பொழுது ஒரு ரிசர்ச் கைடு மாதிரி பேசுவார் அரசியலில் மட்டுமல்ல மேடை பேச்சிலையும் கலைஞரை வெல்லுவதற்கு யாருமே கிடையாது அதனால்தான் கலைஞருடைய நினைவை போற்றி ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டப்போ அந்த நிகழ்ச்சியில் பேசும்போது நம்முடைய முதலமைச்சர் குறிப்பிட்டார் நான் நயமிக்க கலைஞருக்கு இன்று நாணயம் வெளியிடப்படுவது மிக பொருத்தமான ஒரு விஷயம் என்று நம்முடைய முதலமைச்சர்கள் குறிப்பிட்டார்கள் இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமான கலைஞருடைய ஒரு உரை ஒன்றை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் மறைந்த லோக் ஜனசக்தி தலைவர் திரு ராம்விலாஸ் பஸ்வான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டாம் காலகட்டத்தில் ஒன்றிய ரயில்வே அமைச்சராக இருந்தார் அப்போது தமிழ்நாட்டில் ஒரு ரயில் திட்டத்துடைய துவக்க விழா நடைபெற்றது பொழுது நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் அந்த விழாவில் பேசின ஒன்றிய அமைச்சர் திரு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் இந்த ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு மூன்றில் ஒரு பங்கு நிதியை ஒதுக்கும் திட்டத்திற்கான மூன்றில் இரண்டு பங்கு நிதியை மாநில அரசு அதாவது தமிழ்நாடு அரசு தான் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார் அடுத்து பேசிய முத்தமைய கலைஞர் அவர்கள் பேசும்போது அவர் குறிப்பிடுகிறார் ரயிலுக்கு தண்டவாளம் மிக மிக முக்கியம் குறிப்பாக தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கம்பிகளும் ஒரே அளவில் ஒரே நீளத்தில் தான் இருக்க வேண்டும் ஒரு கம்பி மூன்றில் ஒரு பங்கு நீளத்திற்கும் இன்னொரு கம்பி அதை விட குறைவான அளவில் இருந்தால் தண்டவாளத்தில் ரயில் மட்டுமல்ல யாருமே பயணம் செய்ய முடியாது அதே போலத்தான் நிதி ஒதுக்கீடும் மாநில அரசும் ஒன்றிய அரசும் தலா ஐம்பது சதவீதம்னு சமமான நிதியை ஒரே அளவில் ஒதுக்கிறாதான் அந்த திட்டம் சிறப்பாக இருக்கும்னு நம்முடைய கலைஞர்கள் சொன்னார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி கலைஞர் இருபத்தி ஆண்டு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் பேசின பேச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு பொருத்தமாக இருக்கின்றது அதற்கு உதாரணம் சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் மெட்ரோ ரயில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்காக அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவாகுது மாநில அரசு ஐம்பது சதவீதமும் ஒன்றிய அரசு ஐம்பது சதவீதம் ஒதுக்க வேண்டும் ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு இதுவரைக்கும் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒரு ரூபாயை கூட ஒதுக்கவில்லை ஆனாலும் இந்த திட்டம் நின்று விடக்கூடாது என்பதற்காக உறுதியோடு நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் மாநில அரசு நிதியிலேயே இந்த திட்டத்தை இன்று சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார் கலைஞருடைய பேச்சாற்றலை இங்கே பரிசு பெற்ற ஒவ்வொரு மாணவரும் பெற வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் பொறியாளர் அணியினுடைய செயலாளர் ஆனந்த எஸ்கேபி கருணா அவர்களை ஒரு எழுத்தாளராக எனக்கு முன்பே தெரியும் அவருடைய முதல் புத்தகமான கவர்னர் என் ஹெலிகாப்டர் என்ற புத்தகத்தை படித்துவிட்டு அப்பொழுதே அவரை பாராட்டி என்னுடைய ட்விட்டர் முகத்திலே நான் பதிவிட்டிருந்தேன் எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாகவும் அதே நேரத்தில் சுவாரஸ்யமாகவும் எழுதுகின்ற ஆற்றல் அவருக்கு நிரம்ப உண்டு இங்கே அண்ணன் ஆராசா அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசினார்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னார் எனக்கு தெரியல விரைவில் ஒரு ஆடாத நாற்காலியை நான் அவருக்கு தர வேண்டும் என்று இங்கே எந்த நாற்காலியும் ஆடாத நாற்காலி கிடையாது ஆனால் திரு எஸ்கேபி கரண் அவர்கள் மிகவும் திறமையானவர் எந்த நாற்காலியை கொடுத்தாலும் அவர் அதை ஆடாமல் உட்கார்ந்து கொள்வார் இதற்கு எந்த அர்த்தமும் நான் சொல்ல மாட்டேன் அது நீங்களே கண்டுபிடிச்சு எப்படி அண்ணன் ஆராசன் அவர்கள் எங்களுடைய இளைஞரணி சார்பாக நடத்துகின்ற அவர் சொன்னார் ப சார்பாக அந்த சோஷியல் மீடியா விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க அவருக்கு பயணம் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பை கொடுத்தோன்னே அதேபோல் நம்முடைய பயிற்சி பாசறை நிகழ்ச்சியிலும் தமிழ்நாடு முழுக்க அவர் பயணித்திருந்தார் இப்பொழுது நாங்கள் நடத்துகின்ற கலைஞர் நூற்றாண்டு இளைஞரணியின் சார்பாக நடத்துகின்ற அந்த பேச்சுப் போட்டி என் உயிரினும் மேலான அந்த தலைப்பில் நடத்துகிற பேச்சு போட்டியில் முப்பது நடுவர்களில் அவரும் ஒரு நடுவர் என்ற அதற்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வழி செல்வம் நாங்கள் கொடுத்துட்றோம் எத்தனை புத்தகங்கள் எழுதினாலும் எத்தனை பேர் எழுதினாலும் தீராத வாழ்வு முத்தமிழ் கலைஞருடைய பெருவாழ்வு என்று கூறிக்கொண்டு எனவே எஸ்கேபி கருணா அவர்கள் எழுதிய கலைஞர் கட்டிய தமிழ்நாடு புத்தகம் தமிழர்கள் அனைவரும் சென்று சேர்ந்திட நான் விரும்புகின்றேன் அவருக்கும் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்த பொறியாளர் அணியுடைய நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்